Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மெஹந்தி vlog தான் பார்க்க போகிறோம். முகூர்த்தம் சீசன்னா மெஹந்தி vlogs வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போட போகிறோம்னா, திருமங்கலமில் சோழவந்தான் ரோட் சைடில் நம்மளுக்கு ஆர்டர் புக் பண்ணியிருந்தாங்க. இவங்களும் நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் தான் பார்த்து புக் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்காக நம்மக்கிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து முன்னாடியே வந்து டிசைன் அனுப்பிச்சிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக உங்கள் பிளேஸுக்கு நாங்கள் ஒரு 10:30 கிட்ட ரீச் ஆகிட்டோம். போனோடனே கொஞ்சம் நேரம் தண்ணி இன்னி குடிச்சிட்டு, கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் டிசைன்ஸ் கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ணுவோம். அங்கே போயும் இந்த அவங்க ஹேண்ட் வந்து ஒரு சில பேர் கையில் வந்து ரொம்ப சின்ன கையாக இருக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு சில டிசைன்ஸ் கட் ஆகும். நாங்கள் அதை முன்னாடியே வந்து சொல்லிடுவோம், இந்த இந்த மாதிரி கட் ஆகும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கோன் எல்லாமே ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிட்டோம். கைக்கு வந்து மருதாணி டைப்பில் வைக்கிறதுக்கு தனியாக ஃபில் பண்ணி நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். மெஷர்மெண்ட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இப்போ எல்போ லென்த்துக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் கேட்டாங்க. அப்போ நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம், இந்த மாதிரி ஓகேயாக தான் இருக்கும். நாங்கள் வந்து பார்த்தோங்கன்னா 2 பேர் சேர்ந்து போடுறோம் அப்படின்றதுனால ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து ரொம்ப நேரம் உட்கார்றது மாதிரி கண்டிப்பாக வராது. நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் அதிகபட்சம் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஒரு 20 மினிட்ஸ் கூட ஆகும், வேகமாக முடிச்சிருவோம். அதுக்கேற்றது மாதிரி தான் பண்ணுவோம். அவங்க அதான் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள ரொம்பவே ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி அவங்க மனசுக்கு பிடிச்சது மாதிரியும் டிசைன் இன்க்ளூட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டிசைன் முடிச்சதுக்கப்புறமும் அதை சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்து, ஏன்னா அவங்க அங்கிட்டிருந்து பார்க்குறப்போ இவங்களுக்கு இந்த டிசைன் வந்து தெரியாது இல்லைங்களா. அதனால் இப்போ ஒரு டிசைன் கம்ப்ளீட் பண்ணுறேன்னா அதை ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தோம். அவங்க இங்கேருந்து நான் பார்க்குறப்போ எனக்கு டிசைன் நல்லா தெரியலை, ஆனால் நீங்கள் ஃபோட்டோவில் காட்டும்போது ரொம்ப அழகாக இருக்குதுங்க, என் கைதானா இது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை விட ரொம்பவே அழகாக நாங்கள் பண்ணிட்டோம். அவங்களே சொன்னாங்க, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே ரொம்ப அழகாக இருக்குது டிசைன்ஸு, கண்டிப்பாக இனி வர ஃபங்க்ஷன்ஸ்க்கு உங்களை தான் புக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து ஒரு டாக்டரு. நாங்கள் எங்கள் ஹெல்த் இஷ்யூ பற்றியும், கை கால் வலி வருது, பேக் பெயின் வருது, இதுக்கு என்ன சாப்பிட்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஃப்ரீ அட்வைஸும் நாங்கள் கேட்டுக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு டாக்டர்ஸ் கிட்ட நாங்கள் இதோட ஒரு 4th time நாங்கள் அட்டன் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்களா, ஒருத்தவங்க ஸ்கின்னுக்கு இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து அந்த எலும்பு சம்மந்தமானதுக்கு இருப்பாங்க, இவங்க வந்து ஜென்ரல் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க கிட்ட நாங்கள் இந்த மாதிரி டவுட் கேட்டுக்கிட்டோம். என் ஃப்ரெண்டும் நிறையா அவங்க பாப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக பேசுனாங்க. அதே மாதிரி நாங்கள் எங்கள் குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுக்கு என்ன படிக்க வைக்கலாம் செய்யலாம் அந்த மாதிரி அவங்க கிட்ட பேசினோம். ரொம்பவே ஃப்ரீ மைண்டடாக பேசினாங்க அவங்க. இப்போ இருக்க பர்சன் யாருக்கும் அந்த வந்து நாங்கள் இந்த வேலையில் இருக்கோம் அப்படின்ற ஒரு கெத்து வந்து மோஸ்ட்லி யாருக்குமே இருக்கிறது இல்லை. ரொம்ப நாள் பழகுனது மாதிரி அவ்வளோ ஒரு க்ளோஸாக எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க எங்ககிட்ட. அதே மாதிரி நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும், பேக் பெயின் வரும், இந்த மாதிரி நீங்கள் டெய்லி வாக்கிங் போங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சிஸ்டர் அளவுக்கு ரொம்ப மெர்ஜ் ஆகி எங்ககிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் போட்டுட்டு இருக்கும் போதே நாங்கள் உங்ககிட்ட சொன்னோம், இந்த மாதிரிங்க நாங்கள் போகிற இடம்லாம் இப்படி தான் எங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுப்பாங்க, எங்களை நல்லாவே ஒரு கேர் பண்ணிக்கிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஃப்ரண்ட்டு டிசைன் வந்துட்டு அவங்க கேட்டாங்க, இந்த கையில் வந்து பாய் பேபி வேணும், இந்த பக்கம் கேர்ள் பேபி வேணும். அதே மாதிரி கால் பிரிண்ட்டு இந்த காலில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேரோட பெர்த்து இயர் மட்டும் போட்டுட்டு பாப்பா வர்றதுக்கான இயர் போட்டோம். அந்த ஹேண்டில் வந்து என்ன மாதிரியானது போட்டோன்னா சஷ்டி அப்படின்னு நேம் வர்றது மாதிரிக்கு பாம் பிரிண்ட் மட்டும் போட்டு வரைஞ்சிருந்தோம். அவங்கக்கிட்ட வந்து ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்து காமிச்சிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ரிவ்யூஸ் வந்து அவங்க சடனாக போட்டுட்டு இருந்தாங்க. இதான் ஃபைனல் ரிசல்ட்டு. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம ஃபுல்லி ஆர்கானிக் கோன் தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து பேபி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். 5 இயர்ஸ் ஓல்டு பேபி வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். எந்த விதமான ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராது. இது 100% ஒரு ஹெர்பல் தான். அதே மாதிரி ப்ரீ அண்ட் ஆஃப்டர் கேர்னு இதுக்கு இருக்குது. ஹார்ஸான சோப்பு, ஹேண்ட் வாஷ் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் கோகோனட் ஆயில் வச்சு தான் நம்ம இந்த ஹெனா வந்து ரிமூவ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம ஹெனாவும் சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒரு கோனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 ருபீஸு. நீங்கள் வந்து 1 டே பிஃபோர் ப்ரீ புக் பண்ணி தான் ஆகணும். மெஹந்தியாக இருக்கட்டும், கோன் வேணும்னாலும் நீங்கள் மொதல் நாள் வந்து எங்களுக்கு ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ப்ரீ புக்கிங்கும் நடக்கும். அதே மாதிரி இப்போ முகூர்த்தம் இந்த மாதிரி ப்ரைடலுக்குன்னா பேக்கேஜ் ரேட்டில் போகும். ரொம்பவே இப்போ ஆஃபர் ப்ரைஸில் வந்து போயிட்டுருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு ஒரு பெரிய பலம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான வீடியோ நிறைய வீடியோ நம்ம சேனலில் கொடுக்க போகிறோம். Thanks for வாட்சிங். Keep supporting.